ஆலுக் கணிகலன் வெண்டை மாலை அகிலம் உண்ட மாலுக் கணிகலன் தண்ணம் துழாய் மயிலேறும் அயன் காலுக் கணிகலன் வானோர் முடியும் கடம்பும் கையில் வேலுக் கணிகலன் வேலையும் சூரனும் மேருவுமே. இந்த பாடலின் பொருள், சிவனுக்கு அணிகலன் வெண்தலை, அதாவது கபால மாலை, அகிலமுண்ட மாலுக்கு அணிகலன் குளிர்ச்சியான துளசி மாலை, மயிலேறும் அயன் காலுக்கு அணிகலன் தேவர்களின் சிரசும் கடம்ப மாலையும், கையில் அணியும் வேலுக்கு அணிகலன் கடலும் சூரனும் மேரும் மலையுமாகும். இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈசன் ஈஸ்வரன் அதாவது சிவன், அவருக்கு வந்து அணிகலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தலை முண்ட மாலைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை அவர் போட்டுட்டு இருப்பாராம். சரிங்களா? அடுத்தது நம்மளுடைய பெருமாள் திருமால் திருப்பதி ஏழுமலையான், அவருக்கு அணிகலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பயும் குளிர்ச்சியாக அவர் பார்த்தீங்கன்னா கூலாக இருக்கக்கூடிய காய், அவர் வந்து என்னன்னா துளசி மாலை போட்டுட்டு இருப்பாராம். அடுத்து நம்ம முருகன் மயிலேறும் முருகனோட காலுக்கு என்ன அணிகலன் பார்த்தீங்கன்னா, அணிகலன்மே வந்து என்னன்னா தேவர்கள் வந்து முருகனோட தலை முருகனோட கால் வந்து அவங்க தலையில படணும்னு சொல்லி அவங்க தலையை காட்டுவாங்களாம். அவ்வளோ பெருமையானது முருகனோட கால்கள், அதாவது இரு கால்கள். அந்த அது மாதிரி அந்த காலில் வந்து கடம்ப மாலர் மாலை அணிஞ்சிருப்பாராம் முருகன். சரி, முருகனோட வேலுக்கு என்ன அணிகலன் பார்த்தீங்கன்னா, போய் இடிச்சாதானே வேல், அதுக்குன்னு ஒரு சண்டை இருக்கணும், அதுக்குன்னு ஒரு பராக்கிரமம் இருக்கணும், அந்த பவர். சரிங்களா? அந்த வேலுக்குரிய அணிகலன் வந்து சண்டை போடணும் இல்லைங்களா? இந்த வீழ்த்துச்சுங்க இந்த வேல் அப்படின்னு யாராவது சொல்லணும் இல்லைங்களா? அதுக்கு அணிகலன் என்னன்னா இந்த சூரன் செஞ்ச மாயக்கடல், அப்புறம் இந்த சூரனுடைய மலை மேருமலை, அந்த சூரனோட செய்த போர், அதில் பெற்ற வெற்றி, இதெல்லாம் வந்து அந்த வேலுக்கான அணிகலன் அப்படின்னு சாமி சொல்றாரு. யாரு? அருணகிரிநாதர். மிக்க நன்றி.